கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 21 நாட்கள் உபவாச ஜெபத்தில் இன்னைக்கு மூணாவது நாளில் தேவன் கிருபையாய் நடத்தியிருக்கிறார். எதற்கு நாம் உபவாசிக்க வேண்டும்? எஸ்தர் 4வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கிறேன். நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னான் என்று எழுதியிருக்கிறது. உபவாச ஜபம் எதுக்குங்க? மொர்தெகாயும் எஸ்தரும் அல்லும் பகலும் 3 நாட்கள் அவர்களும் அவர்களோடு இருந்தவர்களும் உபவாசம் இருக்கிறாங்க. எதுக்கு உபவாசம் இருக்கிறாங்க தெரியுமா? ஆமான் ஆகிய சத்துரு கொண்டு வந்த எல்லா விதமான திட்டங்களையும் குலைத்து போட அவர்கள் உபவாசம் இருந்தார்கள். அப்ப நீ உபவாசம் இருக்கும்போது பிசாசு உன்னை இதுல மாட்ட வைக்கணும், இதுல தாக்கணும், இதுல சிக்க வைக்கணும்னு உனக்கு பின்னாடி செயல்படுகிற எல்லா திட்டங்களையும் குலைத்து போட எஸ்தர் உபவாசம் இருந்தாள். அதனால இந்த மூன்றாவது நாள் பிசாசு உனக்கு வச்சிருக்கிற திட்டம், உன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வைத்திருக்கிற திட்டம், உன் வேலைக்கு விரோதமாய் வைத்திருக்கிற திட்டம், உன் ஊழியத்துக்கு விரோதமாய் வைத்திருக்கிற பிளானை எல்லாம் ஆண்டவர் கவிழ்ந்து போக பண்ணுவார். ஷபா ரபா லாஹா. அதனால நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், 3 நாட்களும் உபவாசத்தோடும் ஜபத்தோடும் இருந்தால் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அவங்கிட்ட போய் சண்டை போடுறதுக்கு இல்லை, அவங்கிட்ட போய் ஏன் இப்படி பண்ணுனேன்னு கேட்கறதுக்கு இல்லை. அவன் நீ சண்டை போட்டாலும் சண்டை போடலைனாலும் பண்றத பண்ணுவான் தான். நீ போய் அவங்கிட்ட சண்டை போடாம தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு எஸ்தரும் மொர்தெகாயும் அவனோடு இருந்தவர்களும் செய்தது போல செய்தால் ஆமான் தோற்று போய் நீ ஜெயிப்பாய். சத்துரு உனக்கு பிளான் பண்ணதையெல்லாம் கர்த்தர் தவிடுபொடி ஆக்கி பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். அதனால சத்துருவனுடைய திட்டம் செயல்படாமல் இருக்க நீயும் நானும் உபவாசிக்க வேண்டும். ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி.
ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்றேன். எல்லா தடைகளையும் மாற்றும், உம்முடைய அற்புதத்தின் வல்லமையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.